அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை ஃபோட்டோவை பார்த்து மந்திரம் சொல்லி ஊதிவிடக்கூடிய ஒரு வசிய முறை. இப்படி செஞ்சீங்கனாக்கா நிச்சயமாக நீங்கள் விரும்பும் நபர் உங்கள்கிட்ட தேடி வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க. அவர்களால் நீங்கள் நேசிக்கப்படுவீர்கள், உங்களை விட்டு பிரியவே மாட்டாங்க. இப்படி பல நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை இது. நீங்கள் ஒரு வாட்டி பண்ணாலே போதும், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். தேவைப்பட்டால் 2-3 நாள் கூட பண்ணலாம். இது ஆண் பெண் வசியத்திற்கு வசிய முறை என்றாலும் ஒரு ஆண் ஒரு ஆணையும் ஒரு பெண் ஒரு பெண்ணையும் வசியம் செய்யலாம். நண்பர்களுக்காக, உறவுகளுக்காக, உங்களுடைய தோழிகளுக்காக, பிரிந்திருக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய புகைப்படம் உங்களிடம் இருந்தால் போதும். அந்த ஃபோட்டோ உங்களை பார்க்குற மாதிரி இருக்கணும். பாஸ்போர்ட் சைஸில் இருக்கிற ஃபோட்டோஸ் மாதிரி, சைடில் பக்கத்தோ மேலே பக்கத்தோ இருக்கக்கூடாது. இதற்கு உரிய நாள் என்ன, நேரம் என்ன எல்லாத்தையும் சொல்லிடுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் இந்த முயற்சிகளை செய்ய வேண்டாம். இதற்குரிய நாளும் கிடையாது, நேரம் கிடையாது, இடம் கிடையாது. ஃபோட்டோ ஹார்ட் காப்பி இருந்தால் கூட போதும், நல்லா வேலை செய்யும். அப்படி இல்லைனாக்கா மொபைலில் இருக்கிற ஃபோட்டோவை கூட பயன்படுத்தலாம். கொடுத்துருக்கிற மந்திரம் ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். நாங்கள் கொடுத்துருக்கிற எண்ணிக்கையில் நீங்கள் ஜபம் பண்ணி 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். அதற்கு முன்னாடி இறைவன்கிட்ட நல்லா வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு இந்த மாதிரி இந்த வசிய முறை எனக்கு வெற்றியை தர வேண்டும், தோல்வியை தரக்கூடாது. என்னுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை, ஆகையால் உங்களோட அருளாசி எனக்கு தேவை. இந்த வசிய முறை வெற்றியில் முடிய வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் ஃபோட்டோ மேலே 3 வாட்டி ஊதி விட்டால் போதும். ஒரே நாளில் ரிசல்ட் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் என்றாலும் தேவைப்பட்டால் 2-3 நாட்கள் கூட பண்ணலாம். இதற்கு உரிய இடம் எதுவும் கிடையாது, இதற்கு உரிய நேரம் எதுவும் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு காலையில் சுத்தமாக இருக்கும்போது பண்ணி முடித்தா நல்லாயிருக்கும். அப்படி முடியாதவங்க மற்ற நேரங்களில் பண்ணலாம். ஸ்க்ரீனில் பார்க்க போகிற இந்த மந்திரம் தான் நீங்கள் ஜபம் பண்ண போகிறீங்க. யா கையும் 92 முறை சொல்ல போகிறீங்க. அதுக்கு மேலே கூட நீங்கள் சொல்லலாம். உங்கள்கிட்ட டைம் இருக்குங்கனாக்கா 92 முறைக்கு மேலே எவ்வளோ நேரம் எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் ஜபம் பண்ணலாம். பண்ணி முடிச்சப்பறம் நான் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணி ஃபோட்டோ மேலே 3 வாட்டி ஊதி விடுங்க போதும். இம்மிடியட் பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். உங்கள் நினைவு அதிகமாகி உங்களிடம் பேசுவதற்கும் பழகுவதற்கும் அவர்கள் ஆசைப்படுவார்கள். முடிந்தால் ஓடியே வந்து விடுவார்கள். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து 3 நாட்கள் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரே நாளில் 2-3 பேர் கூட வசியம் பண்ணுறதுக்கு இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். மீண்டும் மற்றொரு பதிவு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.